நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் குறுந்தொகையிலிருந்து அந்த சங்ககால இலக்கியங்கள் பாடல் நிறைய இப்போ புலவர்களோட பாடல்கள் தொகுத்து இருக்கிறது தான் குறுந்தொகை. அதில் உறையூர் முதுகொற்றனார் அப்படின்னு ஒரு புலவர். அந்த புலவர் வந்து 2 பாடல்கள் எழுதியிருக்கிறார். இதில் 221வது பாடலும் 390வது பாடலும் இவர் எழுதியிருக்கிறார். அந்த உறையூர்ன்றதை வச்சு அவர் உறையூரை சேர்ந்தவராக, திருச்சி பக்கத்தில் உறையூர் இருக்குது, எந்த உறையூரோ இன்னொரு ஒரு உறையூர் கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போது இந்த உறையூர் பகுதியை சேர்ந்தவராக இருக்கிறதுனால அந்த ஊரின் பேர் வந்து இவர் பெயரோட முன்னெட்டாக வந்திருக்குது, முன்னொட்டாக வந்திருக்கிறது. இப்போது முல்லைத்திணையை பற்றி பாடல். எப்படி முல்லைத்திணைனா 5 மருதம், முல்லை, நெய்தல், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 நிலப்பக்க இதில் முல்லை பகுதியை குறிக்கிற சொற்கள் அங்கே வந்ததுன்னா நம்ம முல்லைத்திணையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இங்கே வந்து ஆயர்கள் பால் கறக்கிறது அப்படியெல்லாம் ஒரு சொற்கள் வரும்போது இது முல்லைத்திணை பாடல் நமக்கே தெரியுது. அப்படி இது முல்லைத்திணை வகை பாடலாக இருக்கிறது. இதில் வந்து தலைவன் வந்து வெளியூர் போயிருக்கிறான், ஏதோ சம்பாதிக்கவோ எதுக்காகவோ போயிருக்கிறான். அப்போ வந்து அந்த தலைவி கவலைப்படுகிறாள் அந்த தலைவனை குறித்து. அதற்கு தோழி சமாதானம் சொல்கிறாள். அந்த சமாதானத்தையும் மீறி திருப்பி தலைவி வந்து ஒரு சொல்லு சொல்கிறாள். அதுதான் இந்த தலைவி கூற்று தான் இந்த பாடல். இதில் என்னென்னா, அந்த தோழி மிக சாமர்த்தியமாக தலைவிக்கு அந்த முல்லைப்பூ பூத்ததே தெரியாமல் பார்த்துக்கிறாளா, இல்லை அந்த முல்லைப்பூ இப்போ அவளுக்கு அப்போ தான் அந்த முல்லைப்பூ வந்தால் இந்த சீசன் தெரிஞ்சிடும் இல்லையா, இந்த போன இந்த இந்த பூ அவங்க அப்போல்லாம் வந்து இந்த காய் காய்ச்சது, இந்த பூ பூத்துது, இந்த திணை விளைந்தது அப்படின்னு அந்த காலகட்டத்தை வந்து அந்த பயிர்களின் பூக்கள் இந்த பூத்த விதங்களை வைத்துக்கொண்டு அந்த கால அளவு அவங்க கணக்கிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பாடல்கள் வரும். இதுலேயும் அப்படித்தான். அவன் தலைவன் போய் இவ்வளோ நாள் ஆச்சு, முல்லைப்பூ கூட பூத்துருச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் கார்கால மாதம்னு வேற சொல்கிறாங்க. அப்போது ஏறக்குறைய இப்போ நம்ம பார்க்குற மாதிரி நவம்பர் டிசம்பர் மாதங்களாக இருக்கலாம். ஐப்பசி, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்கள் கார்கால மாதங்களாக இருக்கலாம். அப்போ தான் அந்த முல்லைப்பூ பூக்கும் போல் இருக்கு. அப்போ போன எத்தனை மாதங்கள் கழித்து முன்னே ஏதோ பூ பூக்கும் போது கோடை காலத்தில் அந்த மாதிரி போயிருக்கலாம். அதனால் இப்போ குளிர்காலம் கார்காலம் கூட வந்துருச்சு. அப்போ இவ்வளோ மாதம் ஆச்சு, இவ்வளோ மாதத்துக்குள்ளே வரணும், இவ்வளோ மாதம் ஆச்சு இன்னும் வரல, இதை முல்லைப்பூ கூட பூத்துருச்சு, கார்காலம் கூட வந்துருச்சுன்னு அந்த தலைவி கணக்கு போடுறான். இந்த தலைவி கணக்கு போடாமல் இருக்கணும்னு அந்த தோழி அந்த பூ பூக்கிறத செடிகள் பக்கம் போகாமல் பார்த்துக்கிட்டாளா, இல்லை அந்த பூ பூக்கிறது தெரியாமல் பார்த்துக்கிட்டாளா நமக்கு தெரியாது. இந்த தலைவி அவங்க வீட்டுக்கு வந்து போகிற ஒரு ஆயர் பால் கறந்துட்டு வந்துட்டு போகிற ஒரு ஆண்மகனோட தலையில் அந்த பூக்கள் சூடி இருக்கிறான், அதை வச்சு கார்காலம் வந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சி பாடுற மாதிரி அந்த பாடல் வருது. ரொம்ப நுட்பம் இல்லையா அது? ரொம்ப அழகான பாடல். அதுவும் இல்லாமல் அந்த காலத்தில் ஆண்கள் கூட பூ சூடிக்கொள்வாங்களா அப்படின்றது நமக்கு ஒன்று தெரிய வருது. இல்லை அந்த முல்லை நிலத்தில் ஆண்கள் பூ சூடிக்கொள்வாங்களா அப்படியெல்லாம் நம்ம இதை கணிக்க முடியுது.
அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து பாலை கொடுத்துட்டு கூழை வாங்கி போயிருக்கிறாங்க. பண்டமாற்று முறையும் கிடையாது. கூலி காசுக்கு நாணயங்கள்லாம் அப்போ வாங்காமல் உணவுகள் வாங்கி போயிருக்கிற மாதிரியெல்லாம் இந்த செய்தி, இந்த பாடலில் நிறைய செய்திகள் இருக்கிறது. இந்த பாடல் வச்சு அந்த பின்புலத்தை நம்ம அறிந்து கொள்கிற அளவுக்கு இதில் செய்திகள் இருக்குதுன்றதுக்காக சொல்ல வந்தேன். பாடல் ரொம்ப அழகான பாடல். அவரோ வாரார் முல்லையும் பூத்தன பரியுடை கையர் மறி இனத்து ஒழிய பாலொடு வந்து கூழொடு பெயரும் யாடுடை இடைமகன் சென்னி சூடியவெல்லாம் சிறு பசு முகையே அப்படின்னு வந்து அந்த தலைவி சொல்கிறா. என்ன சொல்கிறேன்னா, அவரோ வாரார், அவரும் இன்னும் வரவே இல்லை, வரா மாதிரி தெரியல. முல்லையும் பூத்தன, முல்லைப்பூ கூட பூத்துடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தை சொல்கிறேன். இந்த மாதம் வந்துடுச்சுன்றதுக்கு அந்த முல்லைப்பூ பூத்தனன்றதை சொல்கிறான். பரியுடை கையர், பரி என்றால் பனை மரத்து ஓலையில் செய்யப்பட்ட ஒரு குடை. அப்போது ரொம்ப சகஜமாக எல்லாம் பயன்படுத்துவாங்க போல இருக்குது. இப்போ தானே இந்த ரெக்ஸின், அந்த இரும்பு கம்பிலாம். அப்போ இரும்பு பயன்பாட்டுக்கு முன்னே பனை மரத்து குடை வந்து பனை ஓலையில் செய்யப்பட்ட குடை வந்து எல்லாருமே பயன்படுத்துவாங்க போல இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நம்ம வாமன அவதாரத்தில் வாமனர் வச்சுருப்பார் இல்லையா, அந்த மாதிரி அப்போது குடைகள் பழக்கம் அப்படி இருந்திருக்கு போட்டிருக்கு. பரியுடை கையர், பரியுடை கையர்னா பனை ஓலையினால் செய்யப்பட்ட குடையுடைய கையர், கையில் வச்சிருக்கிறவங்க. அந்த மரி இனத்து ஒழிய, மரி என்றால் ஆட்டுக்குட்டி, அந்த மரி இனத்து ஒழிய, மரி அந்த ஆட்டுக்குட்டிகளோடு போய் அடங்கிறதுக்கு யாடோடு வந்து கூழோடு பெயரும், பாலோடு பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு பாலோடு வந்து கூழோடு பெயரும், பெயர்ந்து போகிறதுனா அங்கிறது இங்கே அந்த வீட்டிலேருந்து வெளியில் போயிடுறது. அப்போது கூழோடு கூழ் வாங்கிட்டு பாலை கொடுத்துட்டு கூழை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. கூழோடு பெயரும் யாடுடை இடைமகன், ஆடுகளை உடைய இடைமகன். இடைமகன் என்றால் அந்த ஆயர்கள் குலத்தை சேர்ந்த ஒரு மகன். அது பூவெல்லாம் வச்சிருக்கிறத பார்த்தா ஒரு ஆள் சின்ன வயசு பையனாக இருக்கும் போல தெரியுது. இடைமகன் சென்னி சூடியவெல்லாம், தலையில் அவன் பூ வச்சு பூ சூடிட்டு வந்தான் இல்லையா, அதெல்லாம் சிறு பசு முகையே. இப்போ பூத்திருக்கிற சின்ன முல்லைப்பூ மொக்கு தான் தலையில் வச்சுன்னு வந்திருக்கான். அப்போனா முல்லைப்பூ பூக்கிற காலம் வந்துடுச்சு. ஆனால் தலைவன் அப்போ போனால் இன்னும் வரல. இவ்வளோ கணக்கீடு இந்த பாடல்களில் நாம் கண்டுகொள்ள முடிகிறது. இவ்வளோ செய்திகளை உள்ளடக்கிய பாடல், ரொம்ப அருமையான ஒரு பாடல். திருப்ப இன்னொரு தடவை சொல்கிறேன். அவரோ வாரார் முல்லையும் பூத்தன பரியுடை கையர் மறி இனத்து ஒழிய பாலொடு வந்து கூழொடு பெயரும் பாலுடை யாடுடை இடைமகன் சென்னி சூடிய வெல்லாம் சிறு பசு முகையே அப்படின்னு சொல்லி அந்த தலைவி தோழிக்கிட்ட சொல்கிறான். தோழி சமாதானம் சொன்னாலும் எடுத்துக்கொள்ளாமல் அந்த தலைவி வந்து திருப்பி இந்த ஒரு பாடலையும் பாடுவதாக வந்த அருமையான ஒரு குறுந்தொகை பாடல். நல்லா இருக்கு இல்லையா? கேளுங்க. நன்றி, வணக்கம்.